இப்போ நம்மளோட சாஃப்டான இடியாப்பம் தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Hi friends, welcome to Yalu Valu channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி பார்க்க போகிறோம். என்னென்னா இடியாப்பம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இந்த டம்ளரில் மூணு டம்ளர் அரிசி மாவு எடுத்து சலிச்சு வச்சுருக்கேன். உப்பு, சுடு தண்ணி, அப்புறம் கொஞ்சம் நல்லெண்ணெய். இதுக்கு தேவையான பொருட்கள் அவ்வளோதான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம உப்பு ஆட் பண்ண போகிறோம். இதில் நான் ஒன்றுக்கு ஒன்றே கால் டம்ளருங்கிற அளவில் வந்துட்டு தண்ணி வச்சுருக்கேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே நல்லா கிளறிட்டே இருக்கணும். ஜாஸ்தி தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் நேரம் ஆறட்டும், அப்போ தான் கை வச்சு பிசைய முடியும். இப்போ இடியாப்ப மாவு ஆறிடுச்சு. நம்ம நல்லா பிசைஞ்சுக்கிறோம். பிசைஞ்சு ஓரளவு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடுறோம். இப்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் மாதிரி நல்லெண்ணெய் ஆட் பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து மாவு எப்படி இருந்தாலும் அதுக்கான சாஃப்ட்னஸை வந்து கொடுக்கும் இந்த நல்லெண்ணெய். இப்போது நம்ம இடியாப்ப குழல்ல கொஞ்சம் நல்லெண்ணெய் தேய்ச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லா தட்டுலேயும் நல்லெண்ணெய் போட்டு வச்சுருக்கேன், தேய்ச்சிக்கலாம். இப்போ மாவு இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கோங்க நீங்கள். ம் இப்போ குழல்ல போட்டுடலாம். புளிஞ்சிடலாமா? இப்போது போதும். இப்போ இடியாப்பம் பிழிஞ்சாச்சு. நம்ம இடியாப்பம் ஸ்டாண்டில் வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். ஓரளவுக்கு இப்போ தான் லேசாக ஆவி வருது. இதுவே கரெக்டான ஸ்டேஜ் தான். நம்ம இப்போது பிளேட்ஸ் அடுக்கிடலாம்.
இப்போ இதை எடுத்து இதில் வச்சிடலாம். வச்சு மூடி போட்டுடலாம். டென் மினிட்ஸில் இடியாப்பம் ரெடி ஆகிடும். இப்போ தேங்காய் பாலுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு மூடி தேங்காய் சில்லு எடுத்து வச்சுருக்கேன். திருவி தான் சேர்ப்பாங்க. பேசிக்கலி எம்மே சோம்பேறி, அதனால் என்னால் முடியல. ஸோ நான் தேங்காய் சில்லு எடுத்து வச்சுருக்கேன். மூணு ஏலக்காய், சர்க்கரை அரை மூடி எடுக்கிறேன். அதனால் அரை டம்ளர் சர்க்கரை போடுறோம். ஓகேவா? இதை இப்போ ஒரு மிக்ஸி ஜாரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சாச்சு. இப்போ ஃபில்டர் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்னொரு டைம் டீ வடிகட்டியில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த தேங்காய் பத்தெல்லாம் இருக்கும் எப்படியும். சொன்னேன்ல நான், பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது.